தேர்தல் ஆணையத்தை மோசடி இயந்திரமாக மாற்றியிருப்பதாக பாஜகவை விமர்சித்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரம்.
வணக்கம். தேர்தல் ஆணையத்தை பாஜக தனது தேர்தல் மோசடி இயந்திரமாக மாற்றியுள்ளதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியிருக்கிறார். பெங்களூருவின் மகாதேவபுராவில் நடந்தது நிர்வாக குறைபாடு அல்ல, மக்களின் ஆணையை திருடுவதற்கான திட்டமிட்ட சதி எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். என்னுடைய சகோதரரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி வழங்கிய வாக்கு திருட்டு சான்றுகள் இந்த மோசடியின் அளவை அம்பலப்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ள அவர், இந்தியா தொகுதியின் எம்பிக்களை நாடாளுமன்ற வளாகத்தில் இருந்து தேர்தல் ஆணையத்திற்கு பேரணியாக வழிநடத்துகையில் நாங்கள் கோருகிறோம் எனவும் தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இயந்திரம் படிக்கக்கூடிய முழுமையான வாக்காளர் பட்டியலை உடனடியாக வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ள முதலமைச்சர், அரசியல் ரீதியாக இயக்கப்படும் நீக்குதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும், நமது ஜனநாயகத்தின் இந்த நாசவேலை குறித்து ஒரு சுயாதீன விசாரணை நடத்த வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் திமுக இந்த போராட்டத்தில் தோளோடு தோள் நிற்பதாகவும், பாஜக இந்தியாவின் ஜனநாயகத்தை பகலில் கொள்ளையடிப்பதை அமைதியாக பார்க்க மாட்டோம் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில்தான் வாக்காளர் பட்டியல் மோசடி தொடர்பாக ராகுல் காந்தியின் கருத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தின் மூலம் ஆதரவு தெரிவித்ததோடு, தேர்தல் ஆணையத்தை பாஜக தன்னுடைய தேர்தல் மோசடி இயந்திரமாக மாற்றியுள்ளதாக தமிழ்நாடு முதலமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.